எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome back our channel. நான் உங்கள் mani hari. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ms dhoni அவர்களோட கனவு தவிடுபொடி ஆயிடுச்சு. ஸோ இவர் எதிர்பார்த்தது சிஎஸ்கே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கண்டிப்பாக வந்து ஃபைனலுக்கு முன்னேறி இந்த சீசனை வெற்றி அடைஞ்சி கப்படித்து அந்த கப்போட இவர் ரிட்டையர்மெண்ட்டை அறிவிக்கலான்னு தான் நினச்சாப்புல. ஆனால் சிஎஸ்கே வந்து தோல்வி அடைஞ்சி இப்போ ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சீசன்லேருந்து வெளில போயிடுச்சு. ஸோ எதிர்பார்த்தது ஒன்று, நடந்தது ஒன்றா இருக்கே அப்படிங்கிற மாதிரி சிஎஸ்கே ரசிகர்களும் சரி சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட்டும் சரி பெருசாக வந்து டிசப்பாயிண்டடில் இருக்காங்க. ஸோ ஆனால் ms dhoni அவர்கள் பார்த்தீங்கன்னா இதை பற்றி பெருசாக எதுவுமே கவலைப்பட்ட மாதிரியே எனக்கு தெரியல. அந்த செகண்ட் அந்த டைம் மட்டும் இவர் உண்மையிலே வந்து ஃபீல் பண்ணாப்புல கிரவுண்டில் நம்மளால் வந்து பார்க்க முடிஞ்சிச்சு. ஆனால் வந்து கிரவுண்டை விட்டு வெளில வந்துட்டு இவர் இப்போ பார்த்தீங்கன்னா ராஞ்சியில் வந்து இருக்காப்புல. ஸோ கிட்டத்தட்ட வந்து நார்மல் லைஃப்பை வந்து வாழ்ந்துட்டு இருக்காப்புல. ஸோ கிரிக்கெட் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இவர் மறக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ யாருமே எதிர்பார்க்காத பல சம்பவத்தை இவர் வந்து கிரிக்கெட் இண்டஸ்ட்ரியில் பண்ணிக்கிட்டு தான் இருந்திருக்காரு. பட் எதிர்பாராத விதமாக இவர் இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட்லேருந்து ஓய்வு அறிவித்ததுலேருந்து இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய கிரிக்கெட் ரசிகர்கள் எல்லாருமே வந்து ஐபிஎல்ல இவரை நாம் வந்து பார்த்துக்கிட்டே இருக்கோம். ஸோ ஐபிஎல்லை பொறுத்த வரைக்கும் இவர் உண்மையிலே வந்து லெஜெண்டாக இருக்காப்புல. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஐபிஎல் சீசனில் இவரால் வந்து சரியாகவே பர்ஃபார்மன்ஸ் பண்ண முடியல. காரணம் என்னென்னா இவரோட ஹெல்த் இஷ்யூ தான். ஸோ காலில் வந்து செம்மையாக அடிபட்டுச்சு. ஸோ அடிப்பட்ட காலோட தான் இந்த சீசனை வந்து ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் விளாண்டுருக்காப்புல. ஸோ உண்மையிலே இந்த ஹெல்த் இஷ்யூ வந்து ரொம்ப டேஞ்சரான ஒரு விஷயமாக தான் எனக்கு தோணுது. ஸோ இந்த ஹெல்த் இஷ்யூவை வச்சு இவர் தொடர்ந்து வந்து கிரிக்கெட் விளாண்டுக்கிட்டே இருந்தாருன்னா கண்டிப்பாக இந்த ஹெல்த் இஷ்யூ மேஜர் இஷ்யூவாக கன்வெர்ட் ஆகிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. பட் ms dhoni அவர்கள் அவரோட உடம்புக்கு முக்கியத்துவம் கொடுப்பாப்புல. ஸோ உடம்பு எந்தளவுக்கு ஆரோக்கியமாக இருக்கோ அந்தளவுக்கு லைஃப்பில் வந்து ஆரோக்கியமாக வாழலாம் அப்படின்னு நினைக்கிற ஒரு ஆள் தான் ms dhoni அவர்கள். ஸோ கிரிக்கெட்டை பொறுத்த வரைக்கும் உடல் வலிமை ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ உடம்பு ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தால் மட்டும்தான் கிரிக்கெட் அப்படிங்கிற ஒரு விளையாட்டை விளையாட முடியும். ஸோ மனசு ரொம்ப ரொம்ப நம்பிக்கையாக வலிமையாக இருந்துச்சு அப்படின்னு நினச்சிக்கிட்டு உடல் ரொம்ப வீக்காக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கிரிக்கெட் அப்படிங்கிற ஒரு விளையாட்டை விளையாடவும் முடியாது. உண்மையிலே வந்து அது அபாயகரமான ஒரு சூழலில் தான் போய் முடியும். ஸோ ms dhoniக்கும் இது நல்லாவே தெரியும். ஃபிட்னஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ ஸ்போர்ட்ஸ்மேனுக்கு ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விஷயம். பட் ms dhoni அவர்களுக்கு இந்த ஃபிட்னஸ் இப்போ கை கொடுக்கல, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இது கை கொடுக்குமா இல்லையான்னு நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஸோ இந்த ரிட்டையர்மெண்ட் அப்படிங்கிற ஒரு கேள்வி பார்த்திங்கன்னா, இவர் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று ஐபிஎல் சீசன் ஆரம்பிக்கிறதுலேருந்து இப்போ வரைக்கும் சந்திச்சுட்டு தான் இருக்கார். ஸோ நாற்பத்தி ரெண்டு வயசு ஆகிடுச்சு. இன்னும் எத்தனை வருஷம் விளாடுவார்? ஆறு ஏழு வருஷம் விளாடுவாரா அப்படிங்கிற மாதிரி தான் நக்கலாக நிறைய பேர் வந்து கேள்விகள் கேட்டுட்ருக்காங்க. ஏன்னா அந்தளவுக்கு ms dhoni அவர்கள் ரிட்டையர்மெண்ட் அறிவிக்காமல் இன்னமும் கோடிக்கணக்கான பணத்தை வாங்கி வச்சுக்கிட்டு விளாண்டுக்கிட்டே இருக்காப்புல. ஸோ இவர் ரிட்டையர்மெண்ட் அறிவித்தா தான் வந்து கண்டிப்பாக அந்த இடத்துல வந்து யங்கான ஒரு டேலண்டான ஒரு பிளேயர் வந்து விளையாட முடியும். ஸோ ஒரு விக்கெட் கீப்பராக வந்து ஒரு ஒரு யங் யங் டேலண்டான ஒரு பிளேயருக்கு வந்து வாய்ப்பு கிடைக்கும். அதே மாதிரி வந்து ஒரு பேட்ஸ்மேன் வந்து டேலண்டான ஒரு பிளேயருக்கு கண்டிப்பாக வாய்ப்பு கிடைக்கும். ஸோ இந்த ரெண்டு இடத்தையும் நிரப்புறதுக்கு இவர் உண்மையிலே வந்து இடைஞ்சலாக இருக்கார் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் வந்து விமர்சனத்தை முன் வச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனால் சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, எங்கள் சிஎஸ்கேக்கு உண்மையிலே வந்து அடையாளமாக இருக்கிறது ms dhoni அவர்கள் தான். ஸோ இந்த டீமு இந்த அளவுக்கு வந்து வளர்ந்துருக்குன்னா அதுக்கு முக்கிய காரணம் இவர் தான். ஸோ இவர் இல்லைன்னா சிஎஸ்கேவே இல்லை. இவர் இருக்கிறதுனால தான் சென்னை சூப்பர் கிங்ஸ் அப்படிங்கிற ஒரு அணியை இந்த உலக நாட்டு மக்களே வந்து அறிஞ்சிக்கிறாங்க. ஸோ அந்தளவுக்கு எங்களுக்கு ஒரு அக்மார்க் மாடலாக ms dhoni அவர்கள் இருக்காப்புல அப்படிங்கிற மாதிரி சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ எங்களை பொறுத்த வரைக்கும் ஐபிஎல் இருக்கிற வரைக்கும் ms dhoni விளையாடணும் அப்படிங்கிறது தான் இவங்களோட விருப்பமாக இருக்குது அப்படிங்கிறதையும் ஷேர் பண்ணியிருக்காங்க. பட் அத்தனை வருஷம் எப்படி விளையாட முடியும் சொல்லுங்கள்? கிட்டத்தட்ட வந்து நாற்பத்தி ரெண்டு வயசில் இப்போ வரைக்கும் விளாண்டுட்டுருக்காரு. ஸோ இன்னும் வந்து ஐம்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் இவர் வந்து விளாடணும் அப்படின்னு நினைக்கிறதெல்லாம் வந்து முட்டாள்தனம். இவரோட ஆரோக்கியத்தையும் நம்ம வந்து கருத்தில் எடுத்துக்கணும். ஸோ இவரோட ஆரோக்கியம் இப்போ உண்மையிலே வந்து ரொம்பவே மோசமாக இருக்குது. அடிக்கடி இன்ஜுரியில் வந்து அடிபட்டுறாப்புல. ஸோ இந்த சீசன் ஆரம்பிக்கிறப்ப கூட வந்து காலில் ஒரு சில ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஆப்ரேஷன் முடிஞ்சு மேக்ஸிமம் வந்து மூணு மாதத்துக்கு அப்புறமா திரும்பவும் வந்து உடற்பயிற்சி மேற்கொண்டு அப்புறம் வந்து பயிற்சி ஆட்டத்தெல்லாம் மேற்கொண்டு அதுக்கப்புறம் ஏகப்பட்ட ஃபிசிக்கல் டெஸ்டெல்லாம் வந்து அட்டன் பண்ணி அதில் வந்து தேர்ச்சி அடைஞ்சு அதுக்கப்புறம் தான் ஐபிஎல் சீசனே இவர் வந்து ஸ்டார்ட் பண்ணார். ஸோ உடல் வலிமையே ரொம்ப ரொம்ப மோசமான ஒரு சூழலில் தான் இவர் இருக்காப்புல. ஸோ அப்படி இருக்கிறப்ப இவ்வளோ பேர் வந்து இவர் தொடர்ந்து ஆடணும் அப்படின்னு நினைக்கிறதெல்லாம் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் வந்து முட்டாள்தனமான ஒரு விஷயம். ஸோ உண்மையிலே சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட்டு எதிர்பார்க்கறது இவரோட ரிட்டையர்மெண்ட்டாக இல்லை இவர் தொடர்ந்து விளையாடுவாரா அப்படிங்கிறத யாராலுமே கணிக்க முடியல.
பட் ms dhoni அவர்களை பொறுத்திக்கும் பொறுத்த வரைக்கும் இந்த விஷயத்தை வந்து ஈஸியாக ஹேண்டில் பண்ணுவாப்புல. ஏன்னா இவர் பார்க்காத அப் டவுன்ஸே கிடையாது. ஸோ வாழ்க்கையில் தோல்வியும் அதிகமாக பார்த்துருக்காரு, வெற்றியும் அதிகமாக பார்த்துருக்காரு. ஸோ இந்த ரெண்டு விஷயத்தையும் இவர் வந்து தலையில் எடுத்துக்கிட்டதே கிடையாது. ஸோ இந்த ரெண்டு விஷயத்தையும் மனசளவில் கொண்டு போனதும் கிடையாது. எல்லாமே வந்து சரிசமமாக பார்க்கக்கூடிய ஒரு மனிதர் தான். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ரிட்டையர்மெண்ட் அப்படிங்கிற ஒரு கேள்வியை ms dhoniகிட்ட வந்து யார் கேட்டாலும் அவரோட பதில் வந்து சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா எல்லா விஷயத்துக்குமே சைலண்டை வந்து ஆன்சராக கொடுக்கக்கூடிய ஒரே மனுஷர் ms dhoni அவர்கள் தான். ஸோ இந்த இந்த தடவை ஐபிஎல் சீசன் முடிஞ்சு கண்டிப்பாக வந்து ரிட்டையர்மெண்ட் அறிவிப்பார் அப்படிங்கிறது தான் எல்லாரோட எதிர்பார்ப்பாக இருந்துச்சு. பட் ஆனால் வந்து சிஎஸ்கே வந்து தோல்வியை சந்தித்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஐபிஎல் சீசன்லேருந்து வெளில வந்ததுனால கண்டிப்பாக வந்து இந்த தடவை ரிட்டையர்மெண்ட் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் நிறைய பேர் யோசிச்சுட்டு இருக்கீங்க. ஆனால் உண்மை என்னென்னா இன்னும் ரெண்டு மூணு மாதத்தில் நமக்கு வந்து தெரியுங்க. ஆமாங்க, சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட்டு ms dhoni அவர்கள்ட்ட இந்த சம்மந்தமாக கேட்டிருக்காங்க. ஸோ அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ரெண்டு மூணு மாதம் கழித்து என்னோட ரிட்டைர்மெண்ட்டை பற்றி நான் உங்ககிட்ட பேசுகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காப்புல. ஸோ ரெண்டு மூணு மாதம் இவர் டைம் கேட்டதுக்கு முக்கிய காரணம் இதை பற்றி செம்மையாக டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு தான். ஏன்னா எடுத்தவங்க ஒருத்தவங்களாம் முடிவு பண்ணவே முடியாது. கோடிக்கணக்கான ரசிகர்கள் இவர் பின்னாடி இருக்காங்க. ஸோ ஒட்டுமொத்த ஸ்பான்சர்ஸும் இவர் முன்னாடி இருக்காங்க. ஸோ கோடிக்கணக்கான பணத்தை கொடுத்து திரும்பவும் ஐபிஎல்ல இவரை ஏலத்தில் எடுக்க சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட்டு ரெடியாக இருக்குது. ஸோ இந்த மூணு விஷயத்தையும் இவர் கருத்தில் வச்சுக்கிட்டு தான் இந்த டிசிஷனை எடுக்க போகிறாரு. அதுக்கு தான் இந்த ரெண்டு மூணு மாதம் டைம் கேட்டிருக்காரு. அதுவும் இல்லாமல் உடல் வலிமையில் இவர் உண்மையிலே வந்து ரொம்பவே மோசமாக தான் இருக்கார். இதுக்கு முன்னாடி எவ்வளோ ஆரோக்கியமாக இருந்தாரோ அதை விட ரொம்ப ரொம்ப மோசமான ஒரு நிலையில தான் இவரோட உடம்பு இப்போ வந்து இருக்குது. ஏன்னா ஜே ஏஜ் ஆகிடுச்சு. ஏஜுக்கு தகுந்த மாதிரி தான் உடம்புல இருக்கிற ஒட்டுமொத்த செல்ஸும் வேலை செய்யும். ஸோ கிட்டத்தட்ட வந்து இருபத்தி ரெண்டு வயசில் பண்ண வேண்டிய எல்லா விஷயத்தையும் நாற்பத்தி ரெண்டு வயசில் பண்ணோம்னா உண்மையிலே வந்து உடல் ஆரோக்கியம் கெட்டு தான் போகும். ஸோ இதெல்லாம் மைண்டில் வச்சுக்கிட்டு தான் ரெண்டு மூணு மாதம் டைம் கேட்டிருக்காரு. ஸோ ரெண்டு மூணு மாதம் இவர் டைம் கேட்டதுக்கு முக்கிய காரணமாக இவரோட உடல் ஆரோக்கியமும் கருத்தில் வச்சுக்கிட்டு தான் சொல்லியிருக்காப்புல. ஸோ கண்டிப்பாக ரெண்டு மூணு மாதம் கழித்து இவரோட பதில் எந்த மாதிரி இருக்க போகுது அப்படின்னு நிறைய பேர் எதிர்பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் இவரோட உடல் ஆரோக்கியத்தை கருத்தில் கொண்டு கண்டிப்பாக ரிட்டைர்மெண்ட்டை அறிவிப்பார் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஸோ என்ன மாதிரி நிறைய பேர் வந்து நினச்சிங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ஃபைனலாக ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன், இந்த வீடியோ இதோட முடிஞ்சிச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நிறைய பேத்துக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் உங்கள் mani hari. நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். Thank you.